நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா split type house. இது குறைஞ்ச இடத்துல பெரிய வீடு. அதாவது ஒரு சென்ட் இடம்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு சென்ட் இடம் உங்களோட பிளாட்டுனா அதில் நீங்கள் மேலே மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் தர ரோட்லேருந்து பார்க்கும்போது மெயின் டோர் உள்ளே வரும். ஆனால் உள்ளே போகும்போது வீட்டுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் கீழே ஒரு 3 அடி இறக்கம் இருக்கும். உள்ளே ஒரு 3 படி வச்சு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு சீலிங்லேயே டபுள், அதாவது பாதியாக பிரித்து டபுள் சீலிங் மாதிரி காமிச்சிக்கிறது. இது வந்து ஹை சீலிங்காக போகாமல் ஷார்ட்டான சீலிங்லேயே, அதாவது 15 அடி 20 அடி சீலிங் போகாமல் நம்ம 13 அடி சீலிங் மாதிரி வச்சு அதில் ரெண்டாக பிரிச்சோ இல்லை 7 அடி இந்த மாதிரி 6 அடிக்கு ஒரு சீலிங்கில் நம்ம வீடை வந்து கட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி மேக் பண்ணுறது தான் இந்த மெத்தடு. இது வந்து யாருக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னா, இது வந்து மெயினாக நம்ம ரெண்டல் பர்பஸ், இந்த பிஜி இந்த மாதிரிலாம் விட்றாங்கல்ல, இந்த பேச்சுலராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்குறதுக்கு இந்த வீடு மெத்தடு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இது வந்து நிறையா நம்ம split பண்ணி காட் போட்டு நம்ம ரெண்டல் பர்பஸ்க்கு விடலாம். இதை பற்றி டீட்டெயிலாக நான் நிறையா கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து மெயினாக ஹில் ஸ்டேஷனில், அதாவது கேரளா, ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியா எல்லாமே ரோடு வந்து சரிசமமாக இருக்காது. தரைத்தளம் வந்து பள்ளமேடு, அதாவது ஹில் ஸ்டேஷன்றனால அது வந்து பார்க்க வெளியிலேருந்து பார்க்க ரோடு மாதிரி இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கும் அந்த இடம் வந்து. அங்கே வந்து இந்த மாதிரி மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த மேலே இருக்க வீடு மட்டும் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டு வச்சு கீழே இருக்க வீடு இருக்கும். ஸோ இந்த மேலே காட் போட்டு மேலே ஒரு பெட்ரூம் மாதிரியும் கீழே ஒரு பெட்ரூம் மாதிரி கிச்சன் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவாங்க. மேலே ஒரு காட் கீழே ஒரு காட் போட்டு நம்ம ரெண்டல் பர்பஸ்க்கு விடலாம். அதே மாதிரி ரெசார்ட் மாதிரி பண்ணி நம்ம அலோவ் பண்ணலாம். இந்த மாதிரி விட்டோம்னா நமக்கும் ஒரு பில்டிங் ஒரு பிளாட்லேயே நமக்கு ரெண்டலுக்கு விட்டோம்னாலோ இல்லை இந்த மாதிரி ரெசார்ட்டாக விட்டோம்னாலோ நமக்கு காசு வந்து அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல் ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி ரெசார்ட் இந்த மாதிரி மேக் பண்ணணுன்னா கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.